நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
உங்ககிட்ட நான் ஒரு ரெண்டு கேள்வி கேட்கணும். முதல் கேள்வி, இரண்டு மனைவிகள் கொண்ட இறைவன் பேர் சொல்லுங்க. டக்குன்னு உங்களோட மனசுல இப்ப என்ன தோணிருக்கும்னா எம்பெருமான் முருகன் அப்படின்னு. சரி, இரண்டாவது கேள்வி, மிகவும் அழகான இரண்டு மனைவிகள் கொண்ட இறைவனுடைய பெயர் சொல்லுங்க பார்க்கலாம். வேற யாரும் இல்லை, நம்முடைய முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் தான். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை பிள்ளையாருக்கு கல்யாணம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S C, B A, B B A, B C A and Viscom. Apply now.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பிள்ளையாருக்கு கல்யாணம். நான் ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, விநாயக பெருமான் திருமணம் முடிச்சிருக்கிறது யாரோட மகள்கள்னா பிரம்மதேவனுடைய மகள்கள். உலகை இவ்வளவு அழகா படைச்ச பிரம்மன் அவரோட மகள்களை எவ்வளோ அழகா படைச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட பிரம்மனே தன்னுடைய இரண்டு மகள்களான சித்தி புத்தி ரெண்டு பேரையும் நான் திருமணம் முடிச்சு வச்சா விநாயகருக்கு மட்டும்தான் நான் திருமணம் முடிச்சு வைப்பேன்னு அடம் பிடிச்சிருக்கிறாரு. அந்த சமயத்துல நாரதர் அந்த வழியா வந்திருக்கிறாரு. நாரதர் கிட்ட தன்னோட ஆசையை சொல்லியிருக்கிறாரு. நாரதரும் வழக்கம் போல அவரோட வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. சொல்லுங்க பிரம்மா, நான் என்ன பண்ணட்டும்னு கேட்டோன்னே பிரம்மன் சொல்லியிருக்கிறாரு, எனக்காக நீ கைலாய மலைக்கு சென்று சிவனிடமும் பார்வதியிடமும் பேசிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கம் போல நாரதர் நாராயண நாராயண அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. நாரதர் என்ன பண்ணுவாரு, அவரோட வேலையை காட்டணும். நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லுவேன், தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு ஒரு சின்ன கோரிக்கை ஒன்று விடுக்கிறாரு. விநாயகரும் புன்முறுவலோட சொல்லும் அப்படின்னு சொல்றாரு. உடனே நாரதர் பிரம்மனுடைய இரண்டு மகள்களான சித்தி புத்தி அவங்க ரெண்டு பேருடைய முடி முதல் பாத நுனி வரை அழகு எப்படி இருக்குன்றத வர்ணிக்கிறாரு. அவர் சொன்ன முதல் வார்த்தையே அந்த ரெண்டு பெண்களுடைய அழகை அளவிடுவதற்கு என்கிட்ட வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதை தொடர்ந்து அவர்களுடைய அங்கங்களை வர்ணிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பெண்களின் உள்ளங்கால்களோ எங்கிருந்து ஆரம்பிக்கிறாரு பாருங்க, உள்ளங்கால்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு. அப்பெண்ணின் உள்ளங்கால்களோ அதிக பருமனும் மெலிவும் இல்லாமல் மிக மிருதுவாக இருக்கும். அனிச்ச மலர் பட்டாலும் வெம்பிக் குழையும் அவ்வுள்ளங்கால்களில் கொடிரேகை, மச்சரேகை, கவிகை ரேகை, சங்க ரேகை, சக்கர ரேகை முதலான பலவிதமான ரேகைகளும் அமைந்து அழகான செந்தாமரை பூ போல சிவந்திருக்கும். பாதத்திலிருந்து ஆரம்பிச்சு நாரதர் அந்த ரெண்டு பெண்களுடைய அழகை பத்தி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா விநாயக பெருமானை பார்த்து சொல்றாரு, இதுக்கு மேலேயும் என்னால வர்ணிக்க முடியும், ஆனா நீங்க அவங்கள நேர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் அப்படின்றாரு. உடனே விநாயகர் ஒரு புன் சிரிப்பு ஒன்று கொடுக்குறாரு.
அதுக்கான அர்த்தம் சம்மதம்ன்றத நாரதர் உணர்ந்து உடனே பிரம்மலோகத்துக்கு சென்று பிரம்மனையும் அவருடைய மகள்கள் சித்தி புத்தியையும் பார்த்து, பூவுலகம் செழிக்கத் தோன்றிய பூங்கொடிகளே, நான் கைலாயம் சென்று கணேசரை வணங்கி உங்களுடைய அழகு கவர்ச்சிகளை எல்லாம் அவருக்கு வர்ணித்து கூறினேன். அவற்றை கேட்டதும் அவர் மனம் இலகி உங்கள் இருவரையும் திருமணம் செய்து கொள்ள விரும்புகின்றார். இதை தெரிந்து கொள்ளுங்கள் என்றார் நாரதர். தன்னோட பொண்ணை பிடிச்சிருக்குன்னு மாப்பிள்ளை சரின்னு சொல்லிட்டார்னா பொண்ணோட அப்பாவுக்கு அதை விட ஒரு சந்தோஷம் வேற என்ன இருக்க முடியும்? அதுவும் சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த மூத்த மகன், இவருக்கு தான் தன்னுடைய பிள்ளைகளை நான் திருமணம் முடிச்சு வைப்பேன்னு இருந்தவருக்கு எப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்ல. அப்படி ஒரு சந்தோஷம் பிரம்மனுக்கு வாழ்க்கையிலே வந்தது இல்லையா? அதே சந்தோஷத்தோட பிரம்மன் கைலாய மலையை நோக்கி போறாரு. அது ஏன்னா என்னதான் மாப்பிள்ளை வந்து சரின்னு சொன்னாலும் அவங்களுடைய அப்பாவும் அம்மாவும் என்ன நினைச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காக சிவனையும் பார்வதியும் பார்க்கறதுக்கு போறாரு. கைலாய மலைக்கு போன உடனேயே பிரம்மன் சிவனுக்கு ஆராதனை புரிகிறாரு. சிவன் கேட்கிறாரு, நான் முகா, நீ இங்கே வந்த காரணம் என்ன? அதுக்கு பிரம்மர் சொல்றாரு, ஐயனே, மும்மூர்த்திகளையும் உருவாக்கி முத்தொழில்களையும் நடத்தி வர செய்தவர் விநாயகர். அவர் இப்போது உம் புத்திரனாகவும் மனப்பருவத்தினராகவும் இருப்பதால் சித்தி புத்தி என்னும் என்னுடைய புத்திரிகள் இருவரையும் அவருக்கு திருமணம் செய்து கொடுக்க ஆசைப்படுகிறேன். அதற்கு தங்களது சம்மதத்தை பெறுவதற்காகவே வந்தேன் என்று கூறினார். உடனே சிவபெருமான் கனிவோடு தன் மனைவி பார்வதி தேவியின் முகத்தை பார்க்கிறாரு. பார்வதி தேவியோ தன்னுடைய சம்மதத்தையும் ஒரு புன் சிரிப்பு மூலமா வெளிப்படுத்துறாங்க. பிரம்மன் இன்னும் பெருமகிழ்ச்சி அடைகிறாரு. அப்புறம் என்ன, திருமணம் களை கட்ட ஆரம்பிக்குது. இதுவரைக்கும் இந்த மூன்று உலகத்திலும் கண்டிராத ஒரு பிரம்மாண்டமான திருமணம் நடக்கணும்னு பிரம்மன் ஆசைப்படுறாரு. அதே போல எல்லாத்தையுமே தயார் பண்றாரு. விநாயகமூர்த்தியின் திருக்கல்யாண வைபவத்தை தரிசிப்பதற்காக வரப்போகும் மூவுலக வாசிகளும் அமர்வதற்காக தகுதியாக மாளிகைகளையும் கல்யாண மண்டபங்களையும் கட்ட ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்டமைப்புக்கு தேவ சிற்பியான விசுவகர்மாவிடம் ஒப்படைக்கிறாரு. விசுவகர்மா ரொம்பவும் மகிழ்ச்சியோட சொர்க்கலோகம் போய் இதுவரைக்கும் உருவாக்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நகரத்தையே உருவாக்குறாரு. அந்த நகரம் எப்படி இருக்குதுன்னா, விசாலமான வீதிகள், இடையிடையே சித்திரக்கூடங்கள், சலவைக்கல் மண்டபங்கள், சந்திரகாந்த திண்ணைகள், பண்டார அறைகள், மலர் தடாகங்கள், நன்னீர் ஓடைகள், கிணறுகள், கனிச்சோலைகள், பழந்தோப்புகள், பரிமளிக்கும் நந்தவனங்கள்னு எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு பெரிய நகரத்தையே உருவாக்குறாரு. பெரிய பெரிய தூண்கள் அமைக்கிறாரு. பிரதிபலிக்கும் கண்ணாடிகள் உட்பட நிலைநிறுத்துறாரு. அந்த நகரம் முழுவதும் பந்தல்கள் போடப்படுது. அதுவும் எதை வச்சு செய்யறாரு? வாழை, கமுகு, தென்னங்குலை முதலிய பொருட்களை கொண்டு பந்தல்களும் பந்தல்களின் முகப்புகளும் அழகழகா அலங்கரிக்கப்படுது. வினோதமான, இதுவரை யாரும் கண்டிராத அளவுக்கு மிகப்பெரிய கோலங்கள் இடப்படுகின்றது. பாலிகை, கரகம் முதலான மங்களங்களும் வரிசைப்படுத்தப்படுகின்றன. இப்படி திருமணம் நடக்க போற நகரத்தை மட்டுமே இவ்வளவு அழகா படைக்கப்படுது. அப்போ கொஞ்சம் நினைச்சு பாருங்க, திருமணமாக போற பெண்களுக்கும் மணமகனான விநாயக பெருமானுக்கும் எவ்வளவு அலங்காரம் நடந்திருக்கும்னு. தேவலோகத்திலேயே இது வரைக்கும் இப்படிப்பட்ட திருமணம் நடந்ததே இல்லை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அந்த திருமண மண்டபத்தை தயார்படுத்துறாங்க. திருமண ஏற்பாடுகள் எல்லாமே தயாரானதுக்கு அப்புறமா பிரம்மன் சிவபெருமானிடம் போய் சொல்றாரு, நாங்க எல்லாருமே தயாராக இருக்கிறோம், இப்ப நீங்க வரலாம் அப்படின்னு சொன்னோன்னு சிவன் தன்னுடைய குடும்பத்தோடு கிளம்புறாரு. சிவபெருமான் தன்னுடைய குடும்பத்தோடு வந்த அந்த தருணம் எப்படி இருந்ததுன்னா, ஓம் எனும் பிரணவ மந்திரம், வேதங்கள், கலைகள், காலங்கள், ராசிகள், பலவிதமாக மந்திரங்கள், இருபத்தெட்டு ஆகமங்கள் என்பன கூட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தேவ வடிவம் பெற்று மாப்பிள்ளை வீட்டாரின் பந்து ஜனங்களாக ஊர்வலத்தில் வந்தன. அந்த திருமண மண்டபம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு பக்கம் வாத்தியங்களுடைய சத்தம், இன்னொரு பக்கம் கடல் பொங்குவது போல கூட்டம் திரண்டு நின்றது. அதைத் தொடர்ந்து மாப்பிள்ளை விநாயகரை திருக்கல்யாண மண்டபத்தில் அமர வைக்கிறாங்க. உடனே பிரம்மாவுடைய மனைவியான சரஸ்வதி கங்கை ஜலத்தினால் மாப்பிள்ளை விநாயகரின் பாதங்களை கழுவுறாங்க. பிரம்மரோ பாதங்களை கழுவியதோடு அல்லாமல் அவருடைய ஆடையை கொண்டு மாப்பிள்ளை விநாயகரின் பாதங்களை துடைக்கிறாரு. அந்த சமயம் அந்த புறத்தில் அழகு பதுமைகளாக காட்சியளிக்கும் சித்தி புத்தி என்னும் இரு மணப்பெண்களையும் சரஸ்வதி, இந்திராணி, லக்குமி, அதிதி, அனுசூயை, அருந்ததி என்னும் ஆறு மாதர்களும் மணப்பெண்களை வாழ்த்தி மணமகன் பக்கத்துல அமர வைக்கிறாங்க. மணமகள்கள் அணிஞ்சிருந்த ஆபரணங்களுக்கு நிகரான ஆபரணங்கள் இதுவரைக்கும் அப்படி ஒரு ஆபரணங்களை யாருமே பார்த்ததில்லைன்னு சொல்றாங்க. மணமக்கள் அவங்களோட இடத்துல அமர்ந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கான அலங்காரங்களை ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு மங்கள பேரிகை, மத்தளம், சங்கு முதலான பலவித இன்னிசை கருவிகளும் முழங்கிட தேவர் முனிவர்கள் முதலானோர் பெரும் உற்சாகத்தோடு கரகோஷம் செய்து ஜே ஜே என போற்றிட, தேவேந்திரன், திக்கு பாலகர் முதலானவரெல்லாம் மங்கள வாழ்த்துக்களை கூறிட, அத்திரி முதலான தவ மகரிஷிகள் எல்லாம் வேதங்களால் துதித்திட, தேவ துந்துபிகள் வானில் கனகனவென பேரொளி செய்ய, ஜனக முனிவர் மணமக்களுக்கு நவக்கிரக ஓமம் முதலானவற்றையெல்லாம் செய்து ஓம தீயிலிருந்து எடுத்த மைக்குழம்பை விநாயகரின் நெற்றியில் இட்டும், பிறகு விநாயகரை கொண்டே மணப்பெண்களின் நெற்றியிலும் அதை இடச் செய்து மணச்சடங்குகளை எல்லாம் முறைப்படி செய்து முடித்தார். இதையெல்லாம் கண்ட பிரம்மன் ஆனந்த கண்ணீர் மல்குகிறான்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தாம் பொண்ணுக்கு இவர் தான் மாப்பிள்ளையா வரணும்னு ஆசைப்பட்டபடியே தன்னுடைய பெண்களுக்கு மனம் முடிச்சு வைக்கும்போது, அதுவும் மூன்று உலகத்தாரும் மூக்குல விரல வைக்கிற அளவுக்கு அந்த திருமணம் நடந்திருக்குன்னா, அந்த மகள்களை பெற்ற தந்தைக்கு, பிரம்மனுக்கு இதை விட வேற சந்தோஷமான தருணம் வேற எதுவா இருக்க முடியும்?
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.